வணக்கம். இன்னைக்கு நம்மளோட குட்டி தீவான இலங்கையை பத்தி தான் உலகமே பேசிட்டு இருக்கு. ஏன், எதுக்கு, அப்படி என்ன விஷயம்னு தான் நாம இப்போ விலாவரியா பார்க்க போறோம். சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். டிராவல் பிளஸ் லெஷர் அப்படின்னு ஒரு உலக புகழ்பெற்ற மேகசின் இருக்கு இல்லையா, அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா பார்க்க வேண்டிய டாப் ஃபிஃப்டி இடங்கள்னு ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம இலங்கை இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய நியூஸ்.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. உலக வரைபடத்துல இத்தூண்டு இருக்கிற நம்ம தீவுக்கு எப்படி இவ்ளோ பெரிய அங்கீகாரம் கிடைச்சது? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்கள் என்ன? வாங்க ஒன்னொன்னா அலசி பாப்போம்.
இதுக்கு முதல் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டோட வடக்கு பகுதி தான். ஆமா, உலகத்தோட கவனம் இப்போ நம்ம வடக்கு பக்கம் திரும்பி இருக்கு. கொஞ்ச வருஷமா யாருமே பெருசா கண்டுக்காம இருந்த நம்ம வடக்கோட தனித்துவமான கல்ச்சர், அங்க இருக்கிற அந்த கிறிஸ்டல் கிளியர் பீச், இது எல்லாம் அந்த மேகசின் ரொம்பவே பாராட்டி இருக்கு. புதுசா ஒரு இடத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிற டிராவலர்ஸ்க்கு இது ஒரு புதையல் மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
சரி, அடுத்ததுக்கு போவோம். நம்ம நாட்டோட அட்வென்ச்சர் டூரிசம், அதாவது சாகச சுற்றுலா, இது எப்படி உலகத்துல இருக்கிற அட்வென்ச்சர் விரும்பிகளோட கவனத்தை ஈர்த்து இருக்குன்னு பாப்போம்.
இங்க விஷயம் என்னன்னா, நம்மளோட ஹைக்கிங் ட்ரெயில்ஸ் எல்லாம் சும்மா பார்க்க அழகா இருக்கிறது மட்டும் இல்ல, இப்போ அதுங்க உலகத்தோட பெஸ்ட் ஹைக்கிங் அனுபவங்கள்ல ஒண்ணுன்னு அதிகாரப்பூர்வமாவே அங்கீகாரம் வாங்கிடுச்சு. ஓகே, இப்ப மூணாவது பாயிண்ட்டுக்கு வரோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இந்த உலகளாவிய பாராட்டுக்கே இதுதான் அஸ்திவாரம்னே சொல்லலாம்.
அதுதான் SustainableTourism, அதாவது நிலைபேறான சுற்றுலா. சிம்பிளா சொல்லணும்னா, நாம போற இடத்தோட இயற்கைக்கும் அங்க வாழ்ற மக்களோட கலாச்சாரத்துக்கும் மரியாதை கொடுத்து பொறுப்பா டிராவல் பண்றது. இந்த ஒரு விஷயத்துல இலங்கை காட்டுற அக்கறைய அந்த மேகசின் ரொம்பவே புகழ்ந்திருக்கு.
யோசிச்சு பாருங்க, நம்ம நாடு சுற்றுச்சூழலை பாதுகாக்க எடுக்கிற இந்த உறுதியான நடவடிக்கைகள் இப்போ உலகத்துக்கே ஒரு நல்ல எடுத்துக்காட்டா மாறி இருக்கு. இந்த அக்கறை எங்க தெரியுதுன்னா, நம்ம தீவுல கிடைக்கிற அந்த வைல்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான். இயற்கையை தொந்தரவு பண்ணாம அதோட ஒன்றிஞ்சு போற அனுபவம் இருக்கு இல்லையா, அதுல தான் இது பளிச்சுன்னு தெரியுது.
சோ இந்த குளோபல் ரெக்கக்னிஷன் நம்ம டூரிசம் துறைக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்க போகுது. இதனால இன்னும் பொறுப்பான நல்ல டெவலப்மெண்ட்ஸ் வரும், டிராவலர்ஸ்க்கும் இன்னும் சூப்பரான அனுபவங்கள் கிடைக்கும்.
ஆனா பாருங்க, இந்த கௌரவம் வெறும் கொண்டாட்டத்தோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல. இது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பொறுப்பையும் சேர்த்தே கொடுத்திருக்கு. அப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற சவால் இதுதான். ஒரு பக்கம் இந்த அங்கீகாரத்தை நினைச்சு பெருமைப்படுறோம், இன்னொரு பக்கம் இந்த பெருமைக்கு காரணமான நம்ம இயற்கைய எப்படி காப்பாத்த போறோம்? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை கொண்டு வர்றது தான் நம்மளோட முக்கியமான கடமை.
சோ இந்த ஒரு எண்ணத்தோட இதை முடிச்சுக்கலாம். வாங்க, உலகத்தை ரெண்டு கையும் நீட்டி வரவேற்போம். ஆனா அதே நேரத்துல நம்ம மனசுக்கு நெருக்கமான நம்ம ஊரு பொக்கிஷங்களையும் பாதுகாப்போம். நீங்க சொல்லுங்க, உங்க ஏரியாவுல இந்த மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய அழகான இடங்கள் என்னென்ன இருக்கு?